Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடந்து முடிய இந்த ஒரு ஜெபம் போதும். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு நடக்காமல் சில காரியங்கள் தள்ளி போயிட்டுருக்கலாம். இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும்னு சொல்லி அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணி மனசு ஒடிஞ்ச நிலமையில இந்த வீடியோவை நீங்கள் கேட்டுட்ருக்கலாம். இன்னைக்காவது நான் எதிர்பார்க்கிற காரியம் நடக்காதா, இன்னும் எத்தனை வருஷங்கள் நான் எதிர்பார்த்து காத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சோர்வோட கூட நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்ருக்கலாம். கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தை நடத்தி முடிப்பார். இப்போ நம்ம பைபிளில் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். நம்ம வாழ்க்கையில் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கணும்னா நம்ம ரகசியமாக ப்ரேயர் பண்ணணும். என்ன ரகசியமாக ப்ரேயர் பண்ணணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் வந்து நமக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் தெரிகிறது மாதிரி ரகசியமாக ஜெபம் பண்ணணும். அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா நம்ம ஜெபத்தை கேட்குறது மாதிரி நம்ம ஜெபம் பண்ணணும். சில டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னா ஜெபம் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஜெபம் பண்ணும்போது சில ஜெபங்கள் வந்து கேட்குறதில்ல. ஏன்னா அந்த ஜெபங்களில் ஒரு ஒரு மனம் இல்லை. நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் வந்து உடனே அற்புதம் வேணும்னா ஒரு மனதோட ஜெபிக்கணும். எல்லாருக்க மனசும் ஒரே காரியங்களில் எப்படியாவது ஆண்டவர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம ஜெபம் பண்ணும்போது அந்த எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். இன்னொன்று என்னென்னா, நிறைய வசனங்கள் சொல்லி மகிமைப்படுத்தி ஆண்டவரை ஜெபிக்கலாம், அது தப்பில்லை. ஆனால் அடுத்தவங்க பார்வைக்கு நம்ம ஜெபம் நல்லா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட நம்ம வந்து ஜெபம் பண்ணும்போது அந்த ஜெபம் கேட்க கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போது நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் வந்து நமக்கும் ஆண்டவருக்கும் புரிகிறது மாதிரி, நம்ம பாண்டிங்கும் நம்ம ஆத்தும பாண்டிங்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்துமா ஆண்டவரோடு ஒருங்கிணைந்த ஜெபமாக இருக்கணும். அந்த ஒருங்கிணைந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், உடனே பதில் வரும். அப்போ இந்த ஆத்மாவோடு ஒருங்கிணைந்து ஜெபிக்கிற ஜெபம் எப்படி ஜெபிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல போய் உட்கார்றோம், அந்த இடம் அமைதியான இடமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா, வீட்டிலேருந்து எல்லாரும் போன பிறகு நீங்கள் அந்த கதவை பூட்டிட்டு உள்ளே உட்கார்ந்திருந்து நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம். அப்போ நீங்கள் ஜெபிக்கும்போது அந்த உங்கள் கவனம், உங்கள் எண் எண்ணங்கள் வந்து ஜெபத்தில் மட்டும்தான் இருக்கணும். முழங்கால் போட்டுட்டு உங்கள் வேலையில் உங்கள் எண்ணங்கள் வரக்கூடாது. நீங்கள் ஆண்டவர்கிட்ட பேசுகிறீங்கன்னா ஆண்டவர்கிட்ட பேச மட்டும்தான் செய்யணுமே தவிர ஒர்க் பண்ணிக்கிட்டே ஜெபிக்கிறது அதுவும் ஜெபந்தான். ஆனால் உங்கள் ஜெபம் உடனே கேட்கணும். எதிர்பார்த்த ஜெபம் வந்து உடனே கேட்கணும்னா நம்ம ஆத்தும பாண்டிங்குள்ளே வரணும். ஆண்டவரோடு நம்ம பேசணும். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையும் பேசுவாங்க பாருங்க, அப்படி நம்ம ஜெபிக்கணும், பேசணும். அந்த ஆத்தும பாண்டிக்குள்ள பாண்டிங்க்கு உள்ளே வந்த பிறகு நம்ம கேட்குற எதிர்பார்த்த காரியத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட சொல்லணும். அப்போ எப்படி வரணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இப்போ வந்திருக்கலாம். வேற ஒன்றுமே இல்லைங்க, உங்கள் கவனங்கள் சிதறக்கூடாது. ஆமீன், ஹல்லேலூயா. நீங்கள் அப்போந்தான் சமைக்கணும், இந்த சமையல் வைக்கணும், இதை பண்ணணும், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிருக்கு, வே ஆம்பளைங்க என்னென்னா இப்போ ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸில் அந்த ஒர்க் இருக்குது, அந்த திங்கிங் எதுவுமே இந்த ப்ரேயர் பண்ணும்போது இருக்கக்கூடாது. ஒரு மனதோட ஆண்டவர்கிட்ட நம்ம பேசணும். ஆண்டவர் இன்னைக்கு நம்மகிட்ட என்ன சொல்ல வாராங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் சொல்லணுங்கிற ஒரு ஒரு ஆசை இருக்கணும், ஒரு விருப்பம், ஒரு பாண்டிங், ஒரு ஆவல்னே சொல்லலாம். அதோடு நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அந்த ஆத்ம பாண்டிங் வந்து வலுப்பெறும். முதல்ல இந்த ஆத்ம பாண்டிங் வர வலு வரணும்னா ஃபஸ்ட்டு என்னென்னா, இதை கேட்குறதுக்கு முன்னாடியே நம்ம பாவங்களை அறிக்கையிடணும். ஆண்டவர் சமூகத்தில், அப்பா நான் செய்த பாவத்தை எல்லாம் மன்னிங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம செய்த பாவங்களை மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம அந்த ஜெபத்தை நம்ம செய்யலாம்.
இப்போ நீங்கள் உடனே நினைக்கல, நான் என்ன பாவமே செய்யலை அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, நமக்கு தெரியாமல் சில பாவங்கள் நம்ம செய்யலாம். வாயின் வார்த்தைகளில் சில டைம் நம்மளுக்கு தெரியாமல் பரிசுத்தம் இல்லாமல் ஆகலாம், பார்வையில் பரிசுத்தம் இல்லாமல் இருக்கலாம். ஏதாவது ஒரு பாவங்கள் மனிதனான நம்ம செய்துட்டு தான் இருக்கிறோம். அந்த பாவங்களை நம்ம அறிக்கையிடணும். ஒருவேளை நீங்கள் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இருந்தது மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா, நான் தெரியாமல் ஏதாவது பாவம் செய்தாலும் மன்னிங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை ஆண்டவருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்போ நம்ம தெரியாமல் செய்த பாவங்களும் அவரால் மன்னிக்கப்பட்டு கல்வாரி சிலுவையில் இரத்தத்தால் அவர் கழுவார். அதுக்கு பிறகு தான் நீங்கள் அந்த ஆத்ம பாண்டிங்குள்ளே வரணும். என்னென்ன தேவை இருக்கோ, அப்பா உங்கள் பிரசன்னத்தால் என்னை நிரப்புங்கன்னு கேட்கணும். ஆண்டவரை துதிக்கணும், பாடணும், மகிமைப்படுத்தணும். இப்படி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்தி நன்றி சொல்ல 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 ஆண்டவருடைய பிரசன்னத்தால் நீங்கள் மூ மூண்டு, அதாவது அந்த பிரசன்னம் ஃபுல்லாக நிரம்பி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஃபீல் பண்ண பிறகு நீங்கள் ஜெபம் பண்ணலாம். அப்படி ஜெபிக்கும்போது உங்கள் ஜெபங்கள் வந்து டைரக்டாகவே ஆண்டவருக்கு காதில் போய் இருக்கும். அதாவது அவர் இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தை எட்டும்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கலையோ அந்த காரியங்களை எல்லாம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. ஏசப்பா, எனக்கு இந்த காரியங்கள் வாழ்க்கையில் நடக்கணும், இந்த காரியத்தை எனக்கு வாழ்க்கையில் முடிச்சு தாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆண்டவருக்கு தெரியப்படுத்தும் போது அந்த நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு மனதோட ஜெபிச்சிருக்கீங்க, ஆத்ம பாண்டிங்குள்ளே ஜெபிச்சிருக்கீங்க, ஆண்டவரை முழுவதுமாக நம்பியிருக்கீங்க, அந்தரங்கத்தில் ஜெபிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இப்படி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். இப்போ இதை விட ஒரு பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் இப்படி ப்ரேயர் பண்ணும்போது உங்கள் மனசில் ஏதாவது ஒரு பாரம் இருந்தாலும் விலகி போகும். அந்த ரட்சிப்புங்கிற ஒரு சந்தோஷத்தால் நீங்கள் ஹாப்பி ஆவீங்க, சந்தோஷப்படுவீங்க. நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க இப்படி ஜெபித்து பாருங்க, கண்டிப்பாக அந்த ஜெபம் கேட்கும், படும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேளைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு அப்பா சேர்ந்து ஜெபித்து எதிர்பார்த்த காரியம் நடக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்களையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க எந்த காரியத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களோ அந்த காரியங்கள் நடந்து முடியப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன் ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நடக்கும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.